ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ ஒரு லைனிங் blouse தச்சுன்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கை பீஸ்லாம் அட்டாச் பண்ணிவிடுவேன். அட்டாச் பண்ணி மடக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பீஸாக இது பண்ணுவேன். இன்றைக்கி வந்து நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். blouse ஸ்டிச்சிங் பார்த்துக்கினே டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன டவுட்டுன்னு சொல்லிவிட்டு. இப்போ நாம் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், எவ்வளோ சம்பாரித்தாலும் எவ்வளோ காசாக இருந்தாலும் நம்மளுக்கு செலவாயிடுது, நம்ம கையில் நிற்க மாட்டேங்குது, எப்படி செலவாகுது, என்ன பண்ணுறோம் அப்படின்னு நம்மளுக்குள்ளே எப்படியா இருந்தாலும் ஒரு விஷயம் தோணுங்க. அந்த செலவெல்லாம் கம்மி பண்ணியே ஆகணுங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்மளுக்கு தோணுதில்ல, நம்ம செலவை கம்மி பண்ணணும், எதனால் நம்மளுக்கு செலவு, எதனால் நம்ம வேஸ்ட்டு செலவு பண்ணுறோம் அப்படின்ட்டு அந்த விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோமே. நான் ஒரு விஷயத்தை செய்ய போகிறேங்க. ஏன்னா எனக்கும் இந்த யோசனை நிறைய இருக்குது. எதனால் நம்ம செலவு பண்ணுறோம், ஏன் வேஸ்ட்டு செலவாகுது, எது எதுலலாம் நம்ம காசை மிச்சம் பண்ண முடியும். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் இல்லைங்க. ஒரு நாளைக்கு இடுப்பு வலிக்க உக்காந்து ஒரு லைனிங் blouse தைச்சாதாங்க நம்மளுக்கு இரநூறுபா அப்படின்னு எனக்கு இருக்குது. நீங்கள் எவ்வளோ பேர் வெயிலில் கஷ்டப்படுவீங்க, ஒரு நூறுரூபாய்க்கு கூட கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க. ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அவ்வளோவும் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் செலவாகுதுங்க. அந்த செலவை எப்படி நாம் வந்து குறைக்கலாம், எதனால் நம்மளுக்கு செலவாகுது அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி நான் பேச போகிறேன். என்னுடைய கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நம்ம எதை பற்றி பேசுகிறோம், நம்மளால் எப்படி ஒரு சேமிப்பு பண்ண முடியும், வேஸ்டேஜ் எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியுங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனில் வாங்க. கிச்சனில் தாங்க நம்மளுக்கு அதிகமாக வேஸ்டேஜ் ஆகுது. எப்படி வேஸ்டேஜ் ஆகுதுன்னா, இப்போ வந்து பொதுவாகவே நான் என்னையே எடுத்துக்கோங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம வந்து காலையில் செய்கிற சாப்பாடுங்க அதிகமாக அரிசி போட்டு சாதம் செய்வோம். அதில் வந்து நிறைய சாப்பாடு மிச்சமாகுதுங்க, மிச்சமாகுது, வேஸ்ட் ஆகுது. அது வந்து இன்னும் நாலு நாளைக்கு நம்ம சேர்த்தாக்கலாங்க. ஒரு சிப்பம் அரிசி வந்து இருபது நாளைக்கு வருதுன்னா நம்மளுக்கு பதினஞ்சு நாளைக்கு தான் வரும். அஞ்சு நாள் வந்து நம்மளுக்கு அரிசி இல்லாமல் போகலாம். அந்த அஞ்சு நாளோடைய அரிசி தாங்க நம்ம வேஸ்ட் ஆக்கி கீழே கொட்டுறோம். மொதல் விஷயம் அரிசியில் வந்து நம்ம கம்மி பண்ணணும். நம்ம தேவைக்கு மட்டும் நம்ம சாப்பாடு செய்யணும், தேவைக்கு மட்டும் சாப்பிட்ணும். எக்ஸ்ட்ராவோ வேஸ்ட்டாவோ வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அன்னபூர்ணியை எப்போவுமே வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கும் தோணும். ஆனால் நான் கூட நிறைய வேஸ்ட்டு பண்ணுறேங்க. அதை நான் முதல்ல ஃபஸ்ட்டு நிறுத்தலான்னு இருக்கிறேன். எப்படின்னா அதிகமாகன்றதே கொஞ்சமாக அந்த வேஸ்ட் ஆகிற அரிசியை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட நான் எங்கள் எங்கள் வீட்டில் சண்டை போடுவேங்க.
நம்ம சாப்பாடு செய்கிற அன்றைக்கி தான் ஒரு ஆள் ஹோட்டலில் சாப்பிட்டு வருவாங்க, ஒரு ஆள் வெளியில் சாப்பிட்டு வருவாங்க, ஒரு ஆள் வேறு யாருன்னா நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு போனால் சாப்பிட்டு வருவாங்க. அப்படின்னும் போது அந்த ஒரு ஆள் சாப்பாடு வேஸ்ட் ஆகுதுங்க. இப்போ வந்து வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதால அதை அதை நம்ம கெ அதிகமாக கெட்டும் போயிடுது. அப்படின்னும் போது அந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து நிறைய நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறோன்னு பண்ணுறோம் பாருங்க. என் டப்பா காலியாக இருக்கக்கூடாது, என் டப்பா ஃபுல்லாக இருக்கணும். பருப்பு சர்க்கரை என்னென்ன நம்மளால் கிடைக்குதோ அது ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து ரப்ப கொட்டி வைக்கிறோமா, கொட்டி வைக்க பார்த்து பத்து நாளைக்கு நம்ம சாம்பார் வைக்க மாட்டோம். அந்த பத்து நாளைக்கு சாம்பார் வைக்கலைன்னா அந்த பருப்பு வந்து ஸ்டாக் நிற்கும் போது பூச்சி வைக்கிது, நிறைய அது வேஸ்ட் ஆகுதுங்க. நம்ம பருப்பு நிறைய பொருள் நம்மளுடைய சாப்பாட்டு பொருள் இல்லை நம்ம வாங்குற, நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்களேன், எது எதுலெல்லாம் உங்கள் வீட்டில் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கிச்சனில் போயிட்டு நின்று மசாலா பொடி, பருப்பு, அப்புறமேட்டுக்கா ஒரு சில பொருள் வந்து நல்லாயிருக்கும், ஒரு சில பொருள் வந்து நாள் ஆக ஆக வேஸ்ட் ஆகும். அதை வந்து நம்ம கம்மி பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிசி, ரெண்டாவது வந்து மசாலா பொருட்கள், பருப்பு, மூணாவது வந்து நம்ம எதை கம்மி பண்ணணும்னா நம்ம வந்து காய்கறி. இப்போ வந்து நிறைய காய்கறி வாங்கின்னு வரோம். அதில் ஃப்ரிட்ஜிலே ஃப்ரிட்ஜிலே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா கூட அந்த காய்கறிங்க மூணு நாலு நாளைக்கு தாங்க நல்லாயிருக்குமே. அதுக்கப்புறம் பார்த்தா பீன்ஸு, இந்த அவரைக்காலாம் ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி ஆயிடுதுங்க. அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எனி டைமும் கரண்ட் இருக்கிற மாதிரி இருக்காது, அழுகி போகிற மாதிரி பூச்சி வைக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. அதனால் ஒரு நாளைக்கு நம்ம இதுதான் செய்யணும், இதுதான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு டைம் டேபிள் போட்டுக்கோங்க. இன்றைக்கி காலையில் இந்த குழம்பு, இன்றைக்கி காலையில் இந்த குழம்பு, இந்த காய் இவ்வளோ தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு காசு மிச்சமாகுங்க. காசு மிச்சமாகறத விட எப்படி சொல்கிறது, அந்த பொருள் வந்து வேஸ்ட் ஆகாது. எதனா நம்ம இல்லைனாலும் குழம்பு வைக்க தான் போகிறோம். இந்த வேலைக்கு இந்த காய் இல்லை அப்படின்னாலும் அந்த வேலையை நம்ம சமாளிக்க தான் போகிறோம். அப்படின்னும் போது ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம அதிகமாக ஸ்டோரேஜ் ப காய்கறிகள் வந்து வாங்கி வைக்க வேணான்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து அரிசி கம்மி பண்ண போகிறேன். நிறைய பொருளுங்க வேஸ்ட்டு பொருளுங்க வாங்கின்னு வந்து வச்சதை வந்து கம்மி பண்ணலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கா நிறைய காய்கறிங்களை வந்து கம்மி பண்ணலான்னுக்கிறேன். ஏன்னா தேவைக்கு மட்டும் வாங்கிக்கலாம். ஆஃப் கேஜி அரை கிலோன்றதே அந்த இடத்துல வந்து கால் கிலோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சின்னு இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாது, ஒன்லி நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ணுவேன். அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து இப்போ உருளைக்கிழங்கு, இன்னும் ஒரு கருணைக்கிழங்கு, கொஞ்சம் பொருட்கள் வந்து நம்மளுக்கு தாங்கும். உங்களுக்கே தெரியும் எந்தெந்த பொருள் தாங்கும் எந்தெந்த பொருள் தாங்காதுன்னுட்டு. அது அது மாதிரி நம்ம பார்த்து வாங்கும் போது நம்மளுக்கு வந்து நிறைய செலவு மிச்சமாகுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வெளியில் போகிறோம் இல்லைங்க, வெளியில் போகும்போது ஒரு பேக்கரிக்கு போகிறோன்னா அந்த பேக்கரியில் பார்த்தோன்னே நம்மளுக்கு இது வேணும் அது வேணும்னு எல்லாமே தோணும். எல்லாமே வாங்கிட்டு வருவோம். பத்து பொருள் வாங்குவோம்னா நம்ம வீட்டில் அஞ்சு பொருள் தாங்க சாப்பிடுவோம். மீதி இருக்கிற அஞ்சு பொருளை நம்ம கண்டிப்பாக சாப்பிட மாட்டோம். உங்களுக்கே தெரியும் நம்ம எந்தெந்த பொருளெல்லாம் வீட்டில் வேஸ்ட் ஆகுதுன்னு. அந்த பத்து பொருள் வாங்கின்னு வரோம், ஸ்நாக்ஸ் வாங்கின்னு வரோம்னா பசங்களுக்கு அஞ்சு பொருள் தான் பிடிச்சிருக்கும். உங்களுக்கு சாப்பிட டைமே இருக்காது. அப்படின்னும் போது அந்த அஞ்சு பொருள் வேஸ்ட் ஆகுங்க. அந்த அஞ்சு பொருள் எதுன்னு பார்த்து அடுத்த டைம் வாங்குறப்ப அதை வாங்காதீங்க. பசங்க எது விரும்பி சாப்பிட்றாங்களோ அது முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் செஞ்சு கொடுக்க டைம் இல்லாதப்ப நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம், இது எல்லாமே நான் வந்து உக்காந்து யோசிச்சேங்க. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் ஒரு வாரத்துக்கு மல்லிகை சாமான் பொருள் இவ்வளோ ஆகுதே, என்ன பண்ணுறோம், அதை எங்கே எந்த இடத்துல நம்ம விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணுங்க. அட செலவு தானே, ஆனால் ஆகி போய் போகுது போங்க, நம்ம கஷ்டப்படுறோம் செலவு பண்ணுறோம் அப்படின்னு தோணும். கஷ்டப்படுறோம் செலவு பண்ணுறோம், அந்த செலவை வந்து கரெக்டான விஷயத்துக்கு செலவு பண்ணணும். கஷ்டப்படுறது வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணுறதுக்கோசரம் நம்ம கஷ்டப்பட கிடையாது இல்லைங்களா? எவ்வளோ கரெக்டாக செலவு பண்ணுறோமோ அதுக்கு மட்டும்தாங்க நம்ம செலவு பண்ணணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோமோ அதுக்கு மட்டும்தாங்க நம்ம செலவு பண்ணணும். பணத்தை வந்து சேமிப்பு வந்து எவ்வளோ நம்மளால் சேமிக்க முடியுமோ அவ்வளோ சேமிக்கிறது நம்மளுக்கு நல்லதுங்க. அதுக்கு அப்பாற்பட்டது இன்னொரு விஷயம் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ். நான் வந்து எல்லா ஆன்லைனுமே குறை சொல்ல கிடையாது. சேரீ வந்து நம்மளுக்கு வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. பெண்கள் வந்து அதிகமாக நாம் வந்து இதில் தாங்க அதிகமாக நம்மளுடைய காசு வந்து நம்ம இ இழக்கிறோம். இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஒரு நல்ல நாள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சேரீ எடுத்தால் பரவாயில்ல, நிறைய ட்ரெஸ்ஸில் போடுறோம், நம்மளுடைய காஸ்மெட்டிக், நம்மளுடைய மேக்கப் பொருளுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்மளுக்கோடைய திங்ஸு, ட்ரெஸ்ஸு மேலே ட்ரெஸ்ஸு, நம்ம இருக்கிறது பற்றாம நிறைய திங்ஸ் வாங்குறது, வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கும் போதே போய் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கின்னு வர்றது, அப்புறம் வீட்டில் செஞ்ச சாப்பாடு. இப்போ நம்ம ஹோட்டலில் நம்ம வீட்டில் வந்து ஒரு முந்நூறுபாய்க்கு ஒரு இரநூறுபாய்க்கு செலவு பண்ணி வீட்டில் சாப்பாடு செஞ்சுருப்போங்க. முந்நூறுபாய்க்கு சாப்பாடு வாங்கின்னு வருவோங்க. அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஐநூறுரூபா லாஸ் ஆகும். இப்போ வீட்டில் செஞ்ச இரநூறுபா பொருளும் நம்ம சாப்பிட போகிறது கிடையாது, ஹோட்டலில் வாங்கின்னு வர முந்நூறுரூபா பொருளையும் நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. அன்றைக்கோடைய லாஸ் நம்மளுது ஐநூறுரூபா. ஆனால் அன்றைக்கி நம்ம சம்பாரிச்சதே முந்நூறுபாயாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து இரநூறுபா நம்மளுக்கு நஷ்டமாகுது. இது எல்லாத்தையும் மிச்சம் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒர்க்கிங் உமன் இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறாங்க, இல்லை வெளியில் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் காசு இருக்குன்றது கிடையாது. ஒரு கிச்சனை எடுத்து மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கே தெரியும் காசு அதில் வந்து எவ்வளோ மிச்சம் பண்ணலான்னு சொல்லிட்டு. அதில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய காசு மிச்சம் பண்ணலாம். ஒரு ஒரு மா ஒரு வாரத்திற்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும்னு உட்காந்து நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா, நான் பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது.
ரெண்டாயிரரூபா கூட வேணாங்க, நான் அவ்வளோ செலவு பண்ண மாட்டேன்னு கூட உங்களுக்கு தோணுங்க. ஒரு வாரத்துக்கு ஆயிரரூபா செலவாகுது அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயில் எட்நூறுபா செலவாக்கிட்டு இரநூறுபா மிச்சம் பண்ணலாங்க. அந்த இரநூறுபாய் நீங்கள் அடுத்த வாரத்துக்கு உங்களுக்கு தேவையான காய்கறியோ ஒரு பருப்போ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு மா ஒரு ஒரு வேளை டிஃபன் போடுறவங்களும் இருக்காங்க, மூணு வேளை சமைக்கிறவங்களும் இருக்காங்க. நாங்கள் காலையில் சமைச்சோன்னா ரெண்டு வேளைக்கு அதே தாங்க. ஒ ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பாடாக இருந்துச்சுன்னா கூட மூணாவது வேளைக்கு கூட நான் நைட்டுக்கு கூட அதே விட்டாலும் விட்ருவோங்க. ஆனால் கிராமத்துலலாம் இப்படி தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப நாளாக என் மைண்டில் ஓடிந்தது, எதுலேயோ நம்மளுக்கு செலவு அதிகமாகுது, எதுலேயோ நம்மளுக்கு செ செலவு அதிகமாகிறத விட வேஸ்டேஜ் அதிகமாகுது, எதுலேயோ நம்ம அதிகமாக வேஸ்ட்டு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய விஷயத்தில் தோணுச்சுங்க. அப்படி தோணின விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கா ம் எட்நூறுபாயில் நம்ம இரநூறுபா மிச்சம் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் மாதம் இதையே நீங்கள் வந்து மாதமாக எடுத்துக்கோங்க. ஒரு மாதத்துக்கு பொதுவாகவே ஐயாயிரம் எனக்கு ஒரு மாதத்துக்கு செலவாகுது அப்படின்னா தாராளமாக ஆயிரரூபா நிறுத்தலாங்க. நீங்கள் பத்து மாதத்துக்கு ஆயிரரூபா நிறுத்தினா உங்கள்கிட்ட பத்தாயிரரூபா இருக்குதுங்க. ஏதோ ஒரு அர்ஜென்ட்டு செலவு, ஒரு ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு கரண்ட்டு பில் கட்ட முடியல, நம்ம பாப்பாவுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்மளுக்கு வேணும் அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த அந்தோடைய காசு வந்து உங்களுக்கு மிச்சமாகும். நீங்கள் வந்து கிச்சனில் வந்து ஒரு உண்டியல் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. உண்டியல் ரெடி பண்ணி கிச்சனில் வச்சுக்கோங்க. கிச்சனில் வைக்கும் போது உங்களுக்கே தோணும், நீங்கள் வந்து ஒரு மளிகை சாமான் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஆயிரரூபா எடுத்துன்னு போகிறீங்கன்னா நூறுரூபா எடுத்து உண்டியலில் போட்டுருங்க. நூறுரூபா உண்டியலில் போட்டுட்டு பார்த்து தொள்ளாயிரரூபா எடுத்துகிட்டு போங்க. தொள்ளாயிரரூபாய்க்கு மட்டும் மளிகை சாமான் வாங்கிட்டு வாங்க, சரிங்களா? ஏன்னா ஆயிரரூபாய் எடுத்துன்னு போனால் நம்ம எடுத்துன்னு போகிற காசை விட அதிகமாக தான் என்றைக்குமே வாங்கியிருக்கிறோம். எடுத்துன்னு போகிற காசுக்குள்ளே வாங்கினது கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா பிளான் பண்ணி நீங்கள் வந்து போகும்போதே ஆயிரரூபா எடுத்துகிட்டு போகிறோன்னா நூறுரூபா எங்கள் உண்டியலில் போட்டு போயிடுங்க. அங்கே போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதே மாதிரி தாங்க மாதம் நம்ம பண்ணுற செலவையும் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு உண்டியலில் கொண்டு வந்து அந்த ஆயிரரூபா பத்தாயிரம், இப்போ பத்தாயிரன்ற மாதிரி ஐயாயிரம் நம்ம ஒரு மாதத்துக்கு செலவு பண்ணோன்னா ஒரு ஆயிரரூபா முன்னாடியே எடுத்து போட்டுருங்க. எப்பயுமே நம்ம கடைக்கு காசு எடுத்துகிட்டு போயிட்டால் அதை விட அதிகமாக தான் செலவாகும், அதை விட கம்மியாக செலவாகாதுங்க. என் நான் இதை தாங்க ஃபாலோ பண்ண போகிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எது எதுன்னு யோசித்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது மாதிரி எதுனா செய்யணும் எதனாலும் நம்மளால் முடியும்னா உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் யோசிங்க, உங்களுக்கே தானால தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்ட்டு. நான் வந்து இந்த லைனிங் blouse தைச்சிட்டேன். தைச்சிட்டு வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசினே இந்த லைனிங் ப்ளவுஸும் நான் தைச்சிட்டேன். தைச்சிட்டு வந்து நாடு திருப்புறேன். நாடு திருப்புறத்துக்கு வந்து நம்ம சைக்கிள் கம்பி இருக்குது பாருங்கள், அந்த கம்பி வச்சு தான் நான் நாட்டு திருப்பின்னு இருக்கேன்.
உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இது மாதிரி சேமிப்பு தாங்க இனிமேட்டு நான் செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம கஷ்டம், நம்ம ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கஷ்டப்படுறோங்க, வயிற்றுக்கு சாப்பிட்றோம், கஷ்டப்படுறோம், செலவு பண்ணுறோம் அப்படின்றோம். நம்ம கஷ்டப்படுற பணத்தை எது எதுக்கு செலவு பண்ணணுமோ அதுக்கு தான் செலவு பண்ணணும். எல்லா டைமையும் நம்ம வந்து அந்த கஷ்டப்படுற பணத்தை அழிக்கக்கூடாது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் அடிக்கிற வேவாத வெயிலில் கஷ்டப்படுறோம். அந்த ஒரு ரூபா காசுக்கோசரம் தான். முடிஞ்ச அளவுக்கு அந்த காசை சேமிக்க பாருங்கள். சேம் எந்த அளவுக்கு நம்ம ஒரு திட்டத்தை போட்டு குடும்பம் பண்ணுறோம், வாழுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய காசு வந்து நம்மளுக்கு பத்திரமா இருக்கும். நகை விற்கிதுங்க, ஒரு பவுன் அறுபத்தி ஆறாயிரம். ஆனால் நீங்கள் எவ்வளோ சேமிக்கிறீங்களோ, எவ்வளோ இது பண்ணுறீங்களோ, ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரணும் அப்படின்னா மாதம் ஆனால் ஒரு நகை சீட் போடுங்க. ஆயிரம் ரூபா ஒரு நகை சீட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போடலாங்க. ஆயிரம் ரூபாயிலேருந்தே இருக்குது. அப்படி இல்லைன்னா குலுக்கல் சீட்டுன்னு ஒன்று போடுவாங்க. பத்து பேர் சேர்ந்து ஒரு குலுக்கல் சீட்டு, பாஞ்சு பேர் சேர்ந்து ஒரு குலுக்கல் சீட்டு அப்படின்னு போடுவாங்க. அது மாதிரி உங்களுடைய சேமிப்பை கொண்டு போய் வைங்க. அது மாதிரி வச்சா உங்களுக்கு விழும்போது மொத்தமாக பத்து பேர்னால் ஆயிரம் ரூபாய்னா பத்தாயிரம் கிடைக்கும். அந்த பத்தாயிரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அது மாதிரி சேமித்தா மட்டும்தான் சேமிக்க முடியும். நம்ம வந்து நம்ம சேர்த்து வச்சிடறேன், நம்ம இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி காசு இருந்தால் நம்மளுக்கு எடுக்க தான் தோணும், செலவு பண்ண தான் தோணும். செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோம். ஒரு ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்னா ஆகுதுங்க. வீட்டு செலவு, குடும்ப செலவு, சிலிண்ட்ரு, செல்லுக்கு ரீசார்ஜு, எல்லா பிரச்சனையும் வருதுங்க. இதில் முடிஞ்ச அளவுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நம்ம க கரெக்ட் பண்ணிக்கினா நம் நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். நம்ம கஷ்டப்படுற காசை வந்து வேஸ்ட்டாக்காமல் வச்சுருக்கலாங்க. ஏன்னா அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம கஷ்டப்படுற காசு நம்ம கைக்கு நிற்கும். எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி தான் நம்ம வேலைக்கு போகிறோம், எவ்வளவோ பிரச்சனையை பார்த்து தான் நம்ம சம்பாதிக்கிறோம். நம்மளுக்குன்னு சேஃப்டிக்கு முடியல, ஒரு பத்து நாளைக்கு நம் வேலைக்கு போக முடியாது அப்படின்னா அந்த பத்து நாளைக்கு நம்மளுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட வருமானம் இருந்தால் தாங்க அந்த பத்து நாளைக்கு நம்மளால் ரெஸ்ட் எடுக்க முடியும். அந்த அமௌண்ட்டு கூட இல்லைன்னா நம்மளால் பத்து நாள் இல்லை பத்து நிமிஷம் கூட நம்மளால் ரெஸ்ட் எடுக்க முடியாது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட நம்மளுக்கு வழி இருக்காதுங்க. அதுக்கு தாங்க சிரி சே அந்த காலத்திலே சொல்லுவாங்க பாரு, அந்த காலத்திலே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு உண்டியலை வாங்கி கொடுத்து உன் கையில் இருக்கிற காசை போட்டு சேமித்து வச்சுக்கோமான்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம பசங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம், நம்ம கையில் இருக்கிற காசை சேமித்து வைக்கலாம், வேஸ்ட்டு செலவு பண்ண வேண்டாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.